Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இல்லைன்னா யாருமே வாழ முடியாது, எந்த உயிருமே வாழ முடியாது. அப்படிங்கிறது என்னென்னா அது உணவு மட்டும்தான். உணவு மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். அப்படி ஒரு அருமையான அன்னதானத்தை கொடுத்து 8ஆம் நாள் விநாயகர் பூஜையை நம்ம பெருமாள் கோவில் தெருவில் இருக்கிற எங்களுடைய இளைஞர்கள் அருமையாக விநாயகர் சதுர்த்தி 4ஆம் வருஷம் கொண்டாடினாங்க. இன்றைக்கி நிறைய பேர் அன்னதானத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தோன்னா அப்படியே ஸ்டைலாக பண்ணணும். 1000 பேருக்கு அன்னதானம்க்கா அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் 1000 பேருக்கு மேலே நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. சாப்பாடு அருமையாக செஞ்சுருந்தாங்கப்பா. சாப்பிடு. ஆமாம், உங்களை அப்படியே ரொம்ப எடுத்து போட. இதுக்குத்தானே உலகம் கஷ்டப்படுது, என்ன சங்கடம். ஆமாம், சந்தோஷமாக சாப்பிட்ணும். எவ்வளவு பணம் இருந்தாலும் இது இல்லாமல் வாழ முடியாது. அப்புறம் என்ன இதில் வெக்கம் நமக்கு? உட்காந்து அழகாக சாப்பிட்லாம். வீடியோ எடுக்கிறாங்கன்னு போஸ்ட் கொடுக்கலான்னு பார்த்தா வடை போச்சேன்னு சொன்ன மாதிரி அப்பளம் போச்சே. சாப்பிடும்போது எந்த கவலையும் இருக்கக்கூடாது, நல்லா சந்தோஷமாக சாப்பிடணும். அப்போ தான் உணவும் வந்து உடம்புல சேரும். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் இன்னும் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? மேல் கூரை அமைச்சிருந்தாங்க, வெயில் படக்கூடாது மக்களுக்கு, நிம்மதியாக சாப்பிடணும், வேர்த்து ஒழுகிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு. பிள்ளைகளை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல, எல்லாருக்கும் சுற்றி போட சொல்லியிருக்கேன் அம்மாட்ட சொல்லி.
ஏன்னா பிள்ளைகளுக்கு கண் திருஷ்டி பற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், விநாயகர் பெருமான் எனக்கு தேவையானதெல்லாம் போட்டு தொந்தியை நெப்பிட்டீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் நாள் நான் உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சிருவேன்னு நினைக்காதீங்க. உங்கள் கூடயே இருப்பேன். உங்கள் கஷ்டத்தெல்லாம் கொண்டு போய் கடலில் கரைச்சிடுறேன். அதுக்கப்புறம் சின்ன உருவமாக நீங்கள் என்னை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் நல்லது செய்வேன் அப்படின்னு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே உட்காந்துருக்காரு பாருங்கள். எல்லாருமே அடுத்த பந்திக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா நிறைய ஜனம் வந்துருச்சு. 1000 பேர் அன்னதானம்னு சொன்னது, நிறைய ஜனம் வந்துட்டாங்க. இன்னொன்று என்னென்னா சாப்பாடு அருமையாக செஞ்சுருந்தாங்க. உப்பு கூடுதல் குறைவு கிடையாது, பாயாசத்தில் இனிப்பு அதிகம் கம்மி கிடையாது, காரம் அதிகம் இல்லை, ரசம், சாம்பார், காரக்குழம்பு எல்லாமே டேஸ்ட்டு. ஆனால் எனக்கு தான்ப்பா காரக்குழம்பு கிடைக்கல. ஆனால் அதுக்கு பதில் 2 வடை வாங்கிட்டேனே. விளையாட்டுக்கு சொன்னப்பா. எதுக்கு அப்படின்னா நான் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். முதல்லயே பசங்க எல்லாம் அம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கம்மா அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன்னா நிறையா ஜனங்க பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு நினைச்சேன். நம்ம பசிக்கும் போது சாப்பிடுவோம், இப்போ பசி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் காரக்குழம்பு காலியாயிரும் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் போச்சு. உண்மையிலேயே சாம்பார், கூட்டு, அந்த பொரியல், அப்புறம் வந்து இந்த காரக்குழம்பு, வத்த குழம்பு, அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டவங்க எல்லாரும் சொன்ன வார்த்தை, சின்ன பசங்க இவங்க வந்து என்ன செய்வாங்க, இவங்கெல்லாம் எப்படி சமைப்பாங்க, இவங்க எப்படி தெய்வ வழிபாட்டை கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டவங்களுக்கு நாங்களும் நல்லா செய்வோம், எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நிரூபித்து காட்டுற மாதிரி ஒத்துமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாமல் ஒற்றுமையாக நடத்துகிறாங்க. அதானப்பா பெருமை.
எந்த லாக்ஸ் ஆண்டி?
ஆ, Ganesan Media.
எந்த விலாக்ஸு?
அவர் அவசரத்தில் எந்த விழா தம்பி அப்படின்னு கேட்டார். அதனால சொல்லுங்கள் தம்பின்னு கூட சொல்லாமல் ஆ அப்படின்ட்டேன். அதுவே எனக்கு கஷ்டமாகி போச்சு. என்னடா அவர் சொன்னதுக்கு நம்ம சொல்லுங்கள் தம்பி சொல்லுங்கள் அண்ணே அப்படிங்காம ஆ அப்படின்னு சொல்லிட்டோமேன்னு அதுக்கப்புறம் தான் யோசித்து பார்த்தேன். தம்பின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். தங்கச்சி, அக்கா, அம்மா, மேடம் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாலும் சரி பெண் அப்படின்னு நினச்சி சொல்லியிருக்காருன்னு நினப்பேன். தம்பின்னு சொல்லவும் எனக்கு அந்த இடத்துல ஒன்றும் புரியலை. ஆ அப்படின்னு இவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கணும்னு அது மட்டும் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா யாருக்கிட்ட பேசினாலும் தம்பி, ஐயா, அண்ணன் அப்படின்னு பேசுவேன். அவருக்கு மரியாதை கொடுக்காம ஆன்னு சொல்லிட்டோமோன்னு அது கொஞ்சம் நேரம் வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சாரி கேட்கலான்னு பார்த்தா அவரை காணோம். இந்த வெயிலுக்கு அதுக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்து அவருடைய வேலை பார்க்க போயிருக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு போயிருக்கலாம். சரி அப்படின்ட்டு ஒரு வேளை கணேசன் மீடியான்னு சொல்லிட்டோம், வீடியோ மூலியமாகவே தம்பி உங்களுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். இப்போ சொல்கிறேன், சாரி தம்பி, நீங்கள் கேட்கும்போது நான் வந்து நீங்கள் என்னை தம்பின்னு சொன்னோன்னா நான் ஆ அப்படின்ட்டேன். அந்த ஒரு வார்த்தை எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தவங்க பேசும்போது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும். அதை கொஞ்சம் அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோமேன்னு தோணுச்சு. யார் யாருக்கு யூடியூப்பில் முகம் தெரியக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ சொல்லிடுங்க, நான் கட் பண்ணிடுறேன். சங்கடப்படுறாங்களா, என் முகம் யூடியூப்பில் தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்களா, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. இப்போ உங்களெல்லாம் சொல்லிடுவேன், இவங்க தான் எங்கள் டெய்லர், நல்லா துணி தைப்பாங்க.
நல்லா இருக்குல்ல சாப்பாடு?
சின்ன பசங்க பண்றாங்க, அவ்வளோ அற்புதமா பண்றாங்க. நாலாவது ஆண்டு விழா, நாலாவது ஆண்டு விழாவே நல்லா சிறப்பாக பண்றாங்க. பசங்க சின்ன பசங்க தான், அவ்வளோ அருமையா சாப்பாடெல்லாம் அவ்வளோ அருமையா பொறுப்போட பண்றாங்க.
பொறுப்போட பண்ணுறாங்க இல்லையா?
ஆமா,
நம்ம பசங்களை நம்ம தானே பாராட்டணும்.
நம்ம தான் பாராட்டணும்.
நம்ம பசங்களை. நீங்கள் சொல்லுங்க.
நம்ம குழந்தைங்களை நம்ம தான் பாராட்டணும்.
நம்ம பிள்ளை எப்படி இருக்காங்கன்னு நம்ம சந்தோஷப்படணும். ஓகே.
எவ்வளோ அழகா பண்றாங்க பாரு.
ஆமாம், பொறுப்போட பண்ணுறாங்க எல்லாரும்.
ஆ.
ஆமாம்.
அடுத்த வருஷம் இதோட நல்லா சிறப்பா பண்ணணும்.
இதை விட சிறப்பாக பண்ணலாம்.
இதோட சிறப்பா பண்ணணும்.
கண்டிப்பாக.
மற்றவங்க பெரியவங்களாம் முக்கு மலை கரல எல்லாமே பண்ணணும்.
யூக ப்ராப்ளம் இல்லை பசங்களுக்கு.
அதுதான்.
சின்ன பசங்களுக்கு இந்த யூக ப்ராப்ளம் எல்லாம் ஒத்துமையா
அதான் சொல்கிறவங்கள இந்தியாவின் முதுகெலும்பு இளைஞர் கைகள்னு. இதான் நம்ம இளைஞர்களும் சரியானவங்க.
வருங்கால இளைஞர்கள்.
ஆமாம், ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், போங்க போங்க போங்க. ஓகேப்பா.
போதுமா?
கொஞ்சமாக ஊற்றுங்க. யாராவது கூப்பிட்டு எடுக்க சொன்னாங்க. இப்போ மணி ஆயிடுச்சு, எனக்கும் வகுறு கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பசங்களும் எதிரில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் யாராவது வந்துட்டால் சாப்பாடு போடணுமே அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடு பத்தலை அப்படின்னோடனே ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு, சாம்பாருக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பத்தலைன்னா வத்த குழம்பு தான் கொஞ்சம் பண்ண முடியாது, ஏன்னா நிறையா வதக்கி வதக்கி பண்ணணும். ஆனால் சாம்பார் சாப்பாடு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் போடணும் அப்படின்னு அவ்வளோ பொறுப்பாக பண்ணுறாங்க பசங்க. அவங்கள நம்ம பாராட்டி தானே ஆகணும். இப்போ என்னையும் வீடியோ எடுங்கப்பா நான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி பசங்கக்கிட்டேயே செல்லை கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன். உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு இடத்துல இறைவன் என்னைய குடியிருக்க வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சாயங்காலம் விநாயகருக்கு பூஜை பண்ணி அன்னதானம் கொடுத்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி விநாயகர் மத்தியானம் கிளம்பிடுவார். எல்லாருக்கும் ஆசீர்வாதம். அங்கே பாருங்க, அருகம்புல் வச்சுருக்காரு பாருங்க. அருகம்புல் நோய் தீர்க்கும் அருகம்புல், எல்லாத்துக்குமே அருகம்புல் அற்புதமான மருந்து. விநாயகர் கையில் காட்டுறாரு, கவலையப்படாதங்க, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நான் தரேன் அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.